புழையோரத்தில் இருந்த அந்த சிறிய கிராமம் ரசியாவின் கனவுகளை உள்ளடக்க முடியவில்லை. அவளது கனவுகள் கொச்சியில் உள்ள பெரிய மால்களின் வெளிச்சத்தின் நிறத்தை போன்றவையாக இருந்தன. விலையுயர்ந்த சுரிதார்களின் நண்பர்களின் இன்ஸ்டாகிராம் ஃபீடில் மின்னி மறையும் வாழ்க்கையின் நிறம். அவளது சிறிய அறையில் மேசையின் மீது இருந்த பழைய நோட்டு புத்தகத்தின் பக்கங்களில் அவள் வரைந்த ஆடைகளின் வடிவமைப்புகளுக்கு கூட அந்த நகரத்தின் மயக்கும் நிறம் இருந்தது. ஆனால் அந்த கனவுகள் எல்லாம் அந்த வீட்டின் நான்கு சுவர்களுக்குள் மோதி விழுந்தன. அவளது அப்பா அப்துர் ரஹ்மான் பள்ளிப்பரம்பில் புல் வெட்டுவதிலும் தோட்டத்தில் வாழைப்பழம் நீர்ப்பாசனம் செய்வதிலும் வாழ்க்கையின் அர்த்தத்தைக் கண்ட ஒரு பச்சையான மனிதர். அவரது உலகம் அந்த கிராமமும் அங்கேயுள்ள மஹல்லாவும் மட்டுமே. மூத்த மகன் ஜமாலுக்கும் அப்பாவின் அதே எண்ணங்கள்தான். மதமும் பாரம்பரியமுமே மிகப்பெரிய உண்மை என்று அவர்கள் உறுதியாக நம்பினர். ரசியா, இந்த கிறுக்கல் வேலையை நிறுத்து குரானை படிக்க முயற்சி செய். பெண்களுக்கு இது எல்லாம் பொருத்தமில்லை என்று ஜமால் அவளது வடிவமைப்பு புத்தகத்தை பார்க்கும்போது எப்போதும் கண்டித்தான். அவளது கனவுகளுக்கு சிறகுகள் கொடுத்தவன் நௌஃபல். அருகிலுள்ள டவுனில் உள்ள மொபைல் கடையில் வேலை செய்யும் விலையுயர்ந்த பைக்கில் பறந்து திரிந்த நௌஃபல் அவளுக்கு வாக்குறுதிகளின் ஒரு புதிய உலகத்தை திறந்து காட்டினான். கொச்சியில் உள்ள பெரிய பிளாட்டில் வாழ்க்கை, யாரும் கட்டுப்படுத்தாத சுதந்திரம், அவளது வடிவமைப்புகளுக்கு பெரிய விலை கிடைக்கும் உலகம். இங்கே இந்த கூண்டில் உனது திறமை வீணாகிவிடும் ரசியா. என்னுடன் வா, நான் உன்னை ஒரு வடிவமைப்பாளராக்குவேன் என்று அவன் அவளது காதில் மந்திரித்தான். அந்த வார்த்தைகளில் அவள் விழுந்து போனாள். அவளது உம்மா ஆமினா மட்டுமே அவளது மனதை புரிந்து கொண்டவர். மோளுக்கு ஒரு திறமை இருக்கு, அது ரப்பு கொடுத்தது என்று அவர் ரகசியமாக சொல்வார். ஆனால் அப்பாவையும் ஜமாலையும் பயந்து அவர் மௌனமாக இருந்தார். ஒரு வியாழன் இரவு தராவிஹ் தொழுகை முடிந்து எல்லோரும் தூங்கியதை உறுதி செய்து ஒரு சிறிய பையில் சில ஆடைகளையும் தனது வடிவமைப்பு புத்தகத்தையும் எடுத்து ரசியா அந்த வீட்டின் பின்கதவை திறந்தாள். உம்மாவின் அழுகையை கேட்காமல் இருக்க காதுகளை பொத்தினாள். அப்பாவின் ஜமாலின் முகத்தை நினைக்காமல் இருக்க கண்களை இறுக்கமாக மூடினாள். தூரத்தில் பாதையில் நௌஃபலின் பைக்கின் மங்கிய வெளிச்சம் அவளை காத்திருந்தது. அந்த பைக்கின் பின்னால் அமர்ந்து நகரத்தை நோக்கி பறக்கும்போது தான் எல்லா சங்கிலிகளையும் உடைத்து பறந்து உயர்வதாக அவள் நம்பினாள். கொச்சியில் வாழ்க்கை ஆரம்பத்தில் அவள் கனவு கண்டதை விட பிரகாசமாக இருந்தது. நௌஃபல் அவளை ஒரு வாடகை பிளாட்டில் தங்க வைத்தான். முதல் சில நாட்கள் சுற்றுதல், சினிமா பார்ப்பது என்று கழிந்தது. ஆனால் மெதுவாக வானத்தில் மேகங்கள் கூடுவது போல சந்தேகங்கள் அவளது மனதில் திரண்டு கொள்ள ஆரம்பித்தன. நௌஃபல் இரவுகளில் தாமதமாகவே வந்தான், சில நேரங்களில் வரவே இல்லை. அவனது நண்பர்களின் பார்வையும் நடத்தையும் அவளை பயமுறுத்தியது. இதெல்லாம் இந்த நகர வாழ்க்கையில் சகஜம்தானே ரசியா, பயப்படாதே என்று அவன் அவளை சமாதானப்படுத்தினான். அவளிடம் இருந்த சிறிய தங்கச் சங்கிலியையும் கம்மலையும் தொழில் தேவைக்கு என்று சொல்லி அவன் எடுத்தான். பின்னர் அவளை ஒரு பெரிய டெக்ஸ்டைல் கடையில் விற்பனை பெண்ணாக வேலைக்கு அமர்த்தினான். உனது திறமையை நிரூபிக்க இது ஒரு ஆரம்பமாக இருக்கட்டும் என்று அவன் சொன்னான். ஆனால் மாத இறுதியில் அவளது முழு சம்பளமும் அவனது கையில் சென்றது.
அந்த வேலையிடத்தில் அவளுக்கு கதீஜத்தை சந்திக்க நேர்ந்தது. வயதான வாழ்க்கை அனுபவங்கள் நிறைந்த ஒரு பெண். ரசியாவின் முகத்தில் உள்ள துயரத்தை அவர் அடையாளம் கண்டார். மோளே, அந்த பையனை அவ்வளவு நம்ப வேண்டாம், கவனமாக இரு. பெண்களுக்கு ஆதரவு அல்லாஹுவும் பிறகு அவர்களது சொந்த கால்களுமே என்று ஒரு நாள் அவர் ரசியாவிடம் சொன்னார். கதீஜத்தின் வார்த்தைகள் உண்மையாக மாற அதிக நாட்கள் தேவைப்படவில்லை. ஒரு நாள் கடன் கொடுத்தவர்கள் பிளாட்டுக்குள் புகுந்து வந்தனர். நௌஃபலை அங்கு காணவில்லை. அவனது போன் ஆஃப் ஆகியிருந்தது. வீட்டு வாடகை மாதங்களாக தாமதமாக இருந்தது. கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாமல் அணிந்த ஆடையுடன் ரசியா அந்த பிளாட்டிலிருந்து தெருவுக்கு இறங்கினாள். அந்த நகரத்தில் அவள் தனியாகிவிட்டாள். கதீஜத்தின் உதவியுடன் அவள் ஒரு பெண்கள் விடுதியில் அடைக்கலம் தேடினாள். அங்கு ஒவ்வொரு இரவும் தலையணையில் முகத்தை புதைத்து அவள் அழுதாள். வீட்டின் பாதுகாப்பு, உம்மாவின் அன்பு அவளுக்கு முதல் முறையாக அவ்வளவு ஆசை தோன்றியது. ஒரு வருடம் கடந்துவிட்டது. ரசியா மற்றொரு துணிக்கடையில் சிறிய சம்பளத்துக்கு வேலை செய்து கொண்டிருந்தாள். விடுதி அறையில் தனிமையில் அவளது வண்ணமயமான கனவுகள் எல்லாம் கருகி உலர்ந்துவிட்டன. அப்போதுதான் ரமலான் வந்தது. விடுதிக்கு அருகில் உள்ள பள்ளியிலிருந்து ஐந்து வேளையும் ஒலிக்கும் பாங்கு அவளது இதயத்தில் பதிந்தது. நோன்பு திறக்கும் நேரத்தில் வீட்டில் உம்மா செய்த பலகாரங்களின் நினைவில் அவளது கண்கள் நிரம்பின. தராவீஹ் தொழுகைக்கு செல்லும் பெண்களை பார்த்தபோது உம்மாவின் கையை பிடித்து பள்ளிக்கு சென்ற குழந்தை பருவம் அவளது மனதில் வந்தது. தான் செய்த தவறின் ஆழம் ஒரு எரிச்சலாக அவளை நோகடித்தது. இனி பொறுக்க முடியாது. மன்னிப்பு கேட்க வேண்டும். இந்த நரகத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும். ரமலானில் ஒரு இரவு கையில் கிடைத்த சம்பளத்துடன் அவள் கிராமத்துக்கு செல்லும் பேருந்தில் ஏறினாள். ஒவ்வொரு நிமிடமும் அவளது நெஞ்சு பதைபதைத்தது. அவர்கள் என்னை ஏற்றுக்கொள்வார்களா? அப்பாவின் முகத்தில் எப்படி பார்ப்பேன்? புலர்ச்சியோடு அவள் கிராமத்தை அடைந்தாள். வீட்டுக்கேட்டை திறந்து உள்ளே நடக்கும்போது அவளது கால்கள் நடுங்கின. கதவில் மெதுவாக தட்டினாள். நீண்ட நேரம் எந்த அசைவும் இல்லை. மீண்டும் தட்டியபோது உள்ளே இருந்து ஜமாலின் கனமான குரல் கேட்டது. யார்? ஜமால், நான் தான் ரசியா. அவளது குரல் மெலிந்து போனது. உள்ளே உம்மாவின் அழுகை அவளுக்கு கேட்டது. கதவை திறந்த ஜமாலின் கண்களில் தீ பற்றி எரிந்தது. நாங்கள் உன்னை இறந்து விட்டதாக நினைத்தோம். இப்போது ஏன் திரும்பி வந்தாய்? எங்களை மீண்டும் அவமானப்படுத்தவா? என்று அவன் அவளை உள்ளே விடாமல் தடுத்து நின்றான். அப்போது உம்மா ஓடி வந்து அவளை அணைத்துக் கொண்டார். என் மகளே, நீ எங்கே இருந்தாய்? வாசலில் நாற்காலியில் அமர்ந்திருந்த அப்துர் ரஹ்மான் அவளை ஒரு பார்வை கூட பார்க்காமல் வெளியே பார்த்து கொண்டிருந்தார். அந்த பார்வை எந்த அடியை விடவும் வலியை உண்டாக்கியது. ஆமினா பீவியின் வற்புறுத்தலுக்கு இணங்கி ஜமால் அவளை உள்ளே அனுமதித்தான். ஆனால் அந்த வீட்டில் அவள் ஒரு அந்நியராக இருந்தாள். அப்பாவும் ஜமாலும் அவளிடம் பேசவில்லை. அவளது முகத்தை பார்க்கவே இல்லை. ரசியா பொறுமையாக எல்லாவற்றையும் தாங்கினாள். அவள் ஒழுங்காக நோன்பு வைத்து ஐந்து வேளை தொழுது குரானை ஓதினாள். யாரும் பார்க்காத போது இரவின் அமைதியில் அவள் அழுது பிரார்த்தித்தாள். வீட்டு வேலைகளையெல்லாம் ஒரு வார்த்தை முணுமுணுக்காமல் செய்தாள். அவளது மாற்றத்தை முதலில் கவனித்தவர் உம்மா. அவர் மெதுவாக அவளிடம் பேச ஆரம்பித்தார்.
ஒருநாள் இரவு உணவு உண்ண மறுத்திருந்த அப்பாவுக்கு மருந்து கொடுக்கச் சென்ற ரசியாவிடம் அவர் முதல் முறையாக முகத்தை பார்க்காமல் சொன்னார், கொஞ்சம் தண்ணீர். அது ஒரு ஆரம்பமாக இருந்தது. ஜமாலின் சிறிய துணிக்கடை நஷ்டத்தில் இருந்தது. பெருநாள் நெருங்கி வந்தும் வியாபாரம் எதுவும் இல்லை. ஒரு நாள் ரசியா தனது பழைய வடிவமைப்பு புத்தகத்தை எடுத்து அக்கம்பக்கத்து குழந்தைகளுக்கு பெருநாள் உடைகள் தைத்துக் கொடுக்க ஆரம்பித்தாள். அவளது வடிவமைப்புகள் அழகாக இருந்தன. அதில் கிடைத்த சிறிய வருமானத்தை அவள் ஜமாலின் கையில் கொடுத்தாள். அவன் ஒன்றும் பேசாமல் அதை வாங்கினான். ஆனால் அவனது பார்வையில் இருந்த கடுமை குறைந்திருந்தது. ரமலானின் இருபத்தேழாம் இரவு கிராமத்தில் ஒரு செய்தி வந்தது. நௌஃபலும் அவனது நண்பர்களும் டவுனில் இருக்கிறார்கள். ரசியாவை பற்றி அவதூறுகளை பரப்புகிறார்கள். இதைக் கேட்டு ஜமாலின் ரத்தம் கொதித்தது. அவன் அவர்களை எதிர்கொள்ள இறங்கினான். வேண்டாம் ஜமால். ரசியா முதல் முறையாக அவனுக்கு முன் தைரியமாக நின்றாள். உண்மை என்னவென்று நான் சொல்கிறேன். எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டும். பள்ளி முற்றத்தில் மஹல்லின் மூத்தவர்கள் முன் அவள் எல்லாவற்றையும் திறந்து சொன்னாள். நௌஃபல் ஏமாற்றியதையும் நகரத்தில் அனுபவித்த கஷ்டங்களையும். முதல் முறையாக ஜமால் கிராமத்தினர் முன் தங்கையின் பக்கம் நின்றான். என் தங்கை தவறு செய்திருக்கலாம். ஆனால் அவள் இப்போது மனம் திருந்தி திரும்பி வந்துவிட்டாள். அவளை இனியும் வேதனைப்படுத்த நான் சம்மதிக்க மாட்டேன். அன்று இரவு லைலத்துல் கத்ரை எதிர்பார்த்து இருந்த அந்த புனித இரவில் வீட்டில் பிரார்த்தனைகள் முடிந்த பின் அப்துர் ரஹ்மான் ரசியாவை அருகில் அழைத்தார். அவளது தலையில் கை வைத்து அந்த தந்தையின் கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. அல்லாஹ் மன்னிப்பவன், கருணையுள்ளவன். இந்த அப்பாவும் உன்னை மன்னித்து விட்டேன் மோளே. அந்த வார்த்தைகள் மழையைப் போல அவளது எரியும் இதயத்தில் பொழிந்து இறங்கின. அவள் அந்த கால்களில் விழுந்து அழுதாள். ஜமால் வந்து அவளை அணைத்துக் கொண்டான். ஆமினா பீவி மகிழ்ச்சியுடன் கண்ணைத் துடைத்தார். அந்த குடும்பத்தின் எல்லா காயங்களும் அந்த ஒரு நொடியில் ஆறிவிட்டன. மறுநாள் பெருநாள் அன்று அந்த வீட்டில் மகிழ்ச்சி நிரம்பியது. புதிய உடை அணிந்து முகத்தில் மனந்திருந்திய ஒளியுடன் நின்ற ரசியாவை பார்த்தபோது எல்லோரின் மனமும் நிரம்பியது. ஒன்றாக பெருநாள் தொழுகைக்கு செல்லும்போது அப்துர் ரஹ்மான் ஒரு கையில் ஜமாலையும் மறு கையில் ரசியாவையும் அணைத்துக் கொண்டார். அவளது வாழ்க்கையில் புதிய ஒளி வருவதற்கு அதிக நாட்கள் தேவைப்படவில்லை. அவளது திறமையையும் மாற்றத்தையும் உணர்ந்த நல்ல மத நம்பிக்கையுள்ள ஒரு இளைஞனின் திருமண பேச்சு வந்தபோது ரசியாவின் ரமலானின் மீள்வு அர்த்தமுள்ளதாக மாறியது.